நடிகர் simbu அவர்களுக்கு ஏகப்பட்ட ரசிகர்கள் கூட்டமே இருக்குது. அதே போல் நடிகை asin அவர்களுக்கும் ஏகப்பட்ட ரசிகர்கள் கூட்டம் இருக்குது. பட் ஆனால் அவங்க கல்யாணத்துக்கு அப்புறம் தமிழ் இண்டஸ்ட்ரிக்குள்ளே வரவே இல்லை. ரசிகர்கள் கொஞ்சம் சோகமாக தான் இருக்காங்க. இதெல்லாம் ஒரு சைடு இருக்க, இவங்க ரெண்டு பேரும் பேரா நடித்ததே இல்லையே, எதுக்கு இவங்க ரெண்டு பேரை பற்றி பேசுகிறாங்க அப்படின்னு தானே யோசிக்கிறீங்க. ஆக்சுவலி இவங்க ரெண்டு பேருமே வந்து ஒரு படத்தில் பேரா நடிக்கிறதுக்கு வந்து ரொம்பவே அழகாக ப்ராஜெக்ட்லாம் செட் ஆகிருக்கு. பட் ஆனால் அந்த ப்ராஜெக்ட் தாங்க ட்ராப் ஆகிடுச்சு. அந்த ப்ராஜெக்ட் அப்போ இவங்க எடுத்துக்கிட்ட ஃபோட்டோ ஷூட் ஒன்று இப்போது சோஷியல் மீடியாவில் வைரலாக பரவிக்கிட்டு இருக்கு. ஸோ அந்த படத்தை வந்து எஸ்ஜே சூர்யாவோட இயக்கத்தில் தான் வந்து இயக்க இருந்தது. அண்ட் அந்த படம் பேர் தான் வந்து ஏசி அப்படின்ற ஒரு படம். இதில் வந்து நம்ம simbuவும் அசினும் தான் ஒப்பந்தமாகி ஃபோட்டோ ஷூட்லாம் நடந்திருக்கு. பட் ஆனால் ஒரு சில காரணங்களால் அந்த படம் வந்து ட்ராப் ஆகிடுச்சு. ஸோ இதனால் வந்துட்டு இந்த ஃபோட்டோ ஷூட்டை இப்போ பார்க்கக்குள்ள ரசிகர்கள் எல்லாருமே ச்சே இவங்க ரெண்டு பேரும் காம்போவில் ஒரு படம் வந்திருந்தால் சூப்பராக இருந்திருக்கும்ல அப்படின்ற மாதிரி தான் எல்லாருமே ஏக்கமாக சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லிடுங்க. அண்ட் மறக்காமல் சினி வேர்ல்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க.